வெறும் கருத்தரித்த உடனே அதுக்கப்புறம் படல ஆரம்பிச்சுது. கருத்தரித்த உடனே இதை செய்யணும், அதை செய்யணும், அதை செய்யணும், இதை செய்யணும். சோத்திர கூட்டம் தான் வைப்பேன். எது செத்துட்டா வைப்பாங்களா? அதான் அட பெலிஸ்த குடும்பத்தில் மாட்டிக்கணும் ஐயா, என்ன பண்ணுறது? ஆமாம், ஃப்ரண்ட் ரோவில் என் ஒய்ஃப் உக்காந்துருக்குது. ஃப்ரண்ட் ரோலில் அவங்க ஆட்கள்லாம் வந்து உட்காந்துருக்காங்க. அவங்க முறைக்க இது தலை கீழே குனிய, நான் நம்ம ஆட்கள்லாம் வந்து ஆஹா சந்தோஷமாக சோத்திரம் அல்லேலூயா, இது வெறுப்பேற்றுற மாதிரி ஆயிடுச்சு அவங்கள. அதில் பாதி பேர் சாப்பிட்டு போனான், பாதி பேர் சாப்பிடாத போயிட்டான். எனக்கு அது முக்கியம் இல்லை. வந்த தேவ ஜனங்கள் பண்ண சோத்திரத்தில் அழகிய பெண் பிள்ளை கர்த்தர் கொடுத்தார். திருமணமான 10வது மாதத்தில் திருமண நாள் என்னுடைய அன்பளிப்பு என்ன? ஆண்டவர் இடத்துல வந்த ஒரு பிள்ளை செல்வம். மேரேஜ் டே கொண்டாடுறதுக்கு முன்னே கையில் ஒரு குழந்தை இருக்கு. திருமண நாளினுடைய ஆசீர்வாதம் இது. இப்படியெல்லாம் நீங்கள் போனீங்கன்னா இவ்வளோ பகையை சம்பாதிக்கணும். கீழ்ப்படியாதவர்கள் நிமித்தி நீ அலைந்து திரிய போகிறாய். அவர்களோடு இருக்கிற வரைக்கும் ஒரு பாவியாக மனுஷன் பெரிய நன்மையை கெடுத்து போடுவான். விளையாட்டு இல்லை, எல்லாம் இவ்வளோலாம் உருவாக்குறதெல்லாம் இதுக்கு பின்னாடி நிறைய விஷயம் இருக்குது. பணம் மட்டும் உங்களுக்கு வந்து ஒன்றும் ஆயிடாது. எத்தனையோ செல்வதான் கல்யாண மண்டபம் கட்டி வச்சிருக்கான், எத்தனையோ பெரிய பெரிய ஆட்கள்லாம் வர்றாங்க. ஆனால் கர்த்தர் நம்ம வாழ்க்கையில் நம்முடைய சரீரத்தை மாளிகையாக பார்க்கிறாரா? நம்ம ஆலயமாக பார்க்கிறாரா? கர்த்தர் பரிசுத்தமாக பார்க்கிறாரா? முகஸ்துதிக்காக போய் எங்கேயாவது மடங்கடிக்கப்பட்டு விழுகிறீர்களா? உலக சிநேகத்தில் சிக்கிக் கொள்கிறீர்களா? இல்லையா, உலக சிநேகிதம் என்பது உங்க தீர்மானத்திலே வந்து நிற்கும். ஒரு நாள் ஒரு நாள் வாழ்க்கை இன்பம் என்று எண்ணி போனவர்கள் இடம் தெரியாம போனவர்கள் உண்டு, விலாசமற்று போனவர்கள் உண்டு. ஜஸ்ட் because one day, ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ண மாட்டீங்களா? ஒரு நாள் இது பண்ண மாட்டீங்களா? பெரியெல்லாம் இருக்கும், எல்லாத்தையும் மேற்கொண்டு வரத்தான். அப்புறம் ஊழியத்தில் இன்னும் மேலே போக போக அப்புறம் நான் நினச்சேன், நல்ல வேளை கிறிஸ்டின் குடும்பத்தில் நம்ம பொண்ணு எடுக்கலை, ரட்சிக்கப்பட்ட பொண்ணுன்னு சொல்லி ஒரு இந்து குடும்பத்தில் பொண்ணு எடுத்தோம். பெண்ணு ரட்சிக்கப்பட்ட பொண்ணுன்றதுனால தப்பிச்சோம், உண்மையிலே தப்பிச்சோம். கிறிஸ்தவ குடும்பத்தில் நம்ம ப்ரீச் பண்ணுறதே அங்கே நடக்க மாட்டேங்குது. இது சத்தியம். இது என்ன நூதனமாக இருக்குதுன்றான். அதனால எல்லாம் சேர்ந்து முடிவு பண்ணி அவரை ஒண்டி அந்த கல்யாணத்துக்கு கட் பண்ணிட்டு வேணாம் அப்படின்னு ஜபம் ஒண்டி பண்ணிக்கலாம், என்ன தேவ சித்தம் கேட்டுக்கலாம். கல்யாண டைமில் அது தெரியாத எப்படி கட்டி விடணுன்னு, நீங்கள் சிங்கப்பூரில் இருந்தீங்கன்றுவான் கேட்டால் என்னென்னமோ சொல்லி அது அன்றைக்கி வேணாம், பிரச்சனை ஒண்டி ஆம்புலன்ஸ் மாதிரி, அது ஆம்புலன்ஸ் சர்வீஸு ஐசியூ மாதிரி நம்ம மீதியெல்லாம் எங்கள் தாய் சபை பார்த்து கொண்டு போயிடுவாங்க.
பரவாயில்ல, அது வாழ்க்கை, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நம்ம என்ன பண்ண முடியும்? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இது ஊழியம் அது. ஆனால் சொல்ல வர்றது என்னென்னா, இதுக்கு எல்லாம் வந்தாங்கன்னா புதிய சிருஷ்டி ஆனவனே எல்லாம் உளுத்துரும். இந்த சத்தியத்துக்குள்ளே வந்தவொடனே ஏதாவது 2-3 நம்ம ஆளுங்க ஸ்பார்க் வெளில வரும். இந்த பிரசங்கெல்லாம் கேட்டு எங்கேருந்தோ ஒரு ஃபோன் கால் வரும், டேய் நீ அருள் பாச சபைக்கு போறியா? எப்படா கண்டுபிடிச்சாவன்? நல்ல மஃப்டி தானே, நம்ம சாதாரண மஃப்டி தானே, வெள்ளை சொல்லையெல்லாம் கிடையாது, பேசுகிற பேச்சு அந்த மாதிரி இருக்குது. இந்த டாக்கெல்லாம் அங்கேருந்து தான் வரும். அந்த அம்மா சொல்லுது, இந்த டாக்கெல்லாம் அவரு தான் பேசுவார். பிஞ்சு மனசில் நஞ்சை பாய்ச்சிட்டா அந்த மனசு. அப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணி ஐயா நான் தப்பாக பேசிட்டேனோ, அது வேறு விஷயம். எல்லாம் திட்டி போட்டு அப்புறம் ஐயா எல்லாம் நான் பேசினேன், எல்லாம் ஒப்பிச்சு அவன் தான் இப்படி ஆரம்பித்தான், அதனால தான் நான் சொன்னேன். ஏதாவது ஒன்று சொல்லி அவங்க ஒப்புரவாயிடுவாங்க, மனம் குத்தும் இல்லையா, ஒரு ஊழியக்காரன் இப்படி பேசிட்டோமேன்னு. தாய் சகோதரி அப்படி தான் போகணும். நம்ம சொல்கிறேன் உங்களுக்கு, நீங்கள் கீழ்ப்படியாத ஜனங்களோடு சுற்றி கொண்டிருக்கிற வரைக்கும் உங்களுக்கு வனாந்தரம் தான். அதுதான் இங்கே எழுதப்பட்டிருக்குது. இது கடைசியில் என்ன நடக்குது பாருங்கள். அவர்கள் 7வது வசனம் சொல்லுது, அவர்களுக்கு பதிலாக அவர்கள் எழும்ப பண்ணின அவர்கள் பிள்ளைகளை யோசுவா விருத்த சேதனம் பண்ணினான். அவர்களுக்கு பதிலாக அவர்களுக்கு எழும்ப பண்ணின பிள்ளைகளை யோசுவா விருத்த சேதனம் பண்ணினான். வழியிலே அவர்கள் விருத்த சேதனம் பண்ணானால் அவர்கள் விருத்த சேதனம் இல்லாது இருந்தார்கள். விருத்த சேதனம் பண்ணப்பட்டும்படி அப்புறம் பாளையத்தில் தரித்திருந்தாங்க. நல்லா புரிந்து கொள்ளுங்க, விருத்த சேதனம் ஞானஸ்தானம் இதெல்லாம் எடுத்தோடனே தரித்திருந்தாங்க பாருங்க, குணம் அடையும்படி. குணம் அடையிறதுக்கு உங்களுக்கு விருத்த சேதனம் பண்ணோடனே, அதாவது ஞானஸ்தானம் எடுத்தோடனே பரிபூர்ணம் ஆயிடாது, குணம் அடையணும். அவருடைய வசனத்தை அனுப்பி அழிவிக்க விலைக்கு உங்களை குணமாக்குறார். அவர் தழும்புகளால் சுகமாகறீங்க. திருவிருந்து உங்களை குணப்படுத்தும், உபதேசம் உங்களை குணப்படுத்தும், சத்தியம் உங்களை விடுதலை தரும். பரிசுத்தா எங்கே உண்டாகும் விடுதலை உண்டு. என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, எப்படி நான் இதை உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றால், அவங்க முற்பிதாக்கள் தான் செங்கடலை கடந்தாங்க. ஆனால் நம்ம யோர்தானை கடக்க கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்திருக்கிறார். முற்பிதாக்களுக்கு ஒரு அற்புதம், செங்கடல் கடந்தாங்க. ஏய் எங்களோட வாடா நீ, நாங்கள் யார் தெரியுமா? இப்போ வரலாறு என்ன சொல்லுகிறோன்னா, அவங்க மட்டும் இல்லையா, ரெண்டாவது ஜென்ரேஷன் கர்த்தர் இந்த யோர்தானை கடக்க கர்த்தர் கிருபை செய்தார். அதை கண்டு அந்த நாட்டிலே பல ஜாதிகள் பயந்தார்கள். இதே போல எமோரியரும் கானானிய ராஜாக்களும் பயப்படுகிறாங்க. இவர்கள் யோர்தானை கடக்க கர்த்தர் கிருபை செய்கிறார். அவங்க செங்கடலை கடந்தாங்க. எங்கள் அனுபவத்தில் கால்வாசி இருக்குமா முழுவாசி இருக்குமான்னு யார் கேட்டாலும் சொல்லுங்க, எங்களுக்கு அது தேவையில்லாத விஷயம். கர்த்தர் எங்களை நடத்த வல்லவர். கர்த்தர் நடத்த வல்லவர். ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம விருத்த சேதனம் பண்ணிக்கொண்டே இருக்கணும்னு நான் சொல்கிறேன். பர்த்டே கர்த்தர் சொல்லிட்டார், யாரையும் கூப்பிடக்கூடாது. முதல் குழந்தை அங்கேருந்து கால் வருது, மாமியார் வீட்டு முதல் குழந்தை இப்படி அப்படி அப்படி இப்படி, அதெல்லாம் இல்லை என் குழந்தை.
நான் என்ன தான் பேசுறது ஆண்டவரே, என் குழந்தை. கர்த்தர் சொன்னார் என் குழந்தைன்னு, நான் அப்படியே சொல்லிட்டேன் என் குழந்தைன்னு. அவர் குழந்தைன்னு சொல்கிறாரு. இது வந்து அப்போ நம்மளுக்கு உரிமை இல்லைன்றாங்க, நம்ம சொந்தக்காரன் யாரையும் வரவானான்றாங்க. இது மீடியா மாதிரி ஆயிடுச்சு. ஏற்றி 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 சொல்லி அப்படி ஒரு 3 குடும்பம் வந்துச்சு. நம்ம குக்கு அப்போ ஒரு அம்மா இருந்தாங்க. அது என்ன சந்தோஷமோ தெரியல, என் குழந்தைய ரொம்ப வளர்த்தவங்க அவங்க. இது பண்ணுற இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். சந்தோஷம் பிரியாணி செய்கிறேன்னு சொல்லி கடைசியில் கூழாக்கி விட்டாங்க. வேன்ட்டே எங்களை கூப்பிட்டு இன்சல்ட் பண்ணிட்டான் இந்த ஆள். அடப்பாவீங்களா, நானும் பசியாக தான் இருந்தேன் அன்றைக்கி. பிரியாணியில் கோழி எலும்பு தான் இருக்குது, கறியும் சோறு எல்லாம் நம்ம சத்து இந்த கஞ்சி மாதிரி ஆயிடுச்சு. அது இது கிறிஸ்துவ வீடா, இது எங்கேயோ ஊற்றுற ரம்ஜான் கஞ்சி மாதிரி ஆயிடுச்சு. சாரி, சந்தோஷத்தில் செஞ்சுட்டேன்னு தந்தம்மா. அப்போ சமையல் பக்கமே என் ஒய்ஃப் போனது கிடையாது, தெரியாது. நான் சுத்தம் தின்னதான் தெரியும். அப்போது சேர்த்து அவமானப்படுத்திட்டாங்க, எங்களை கூப்பிட்டு அவமானப்படுத்திட்டாங்க. நாங்கள் எவ்வளோ அவமானிக்கப்படுகிறோம் பாருங்கள். ஒரு போதகருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க, எவ்வளோ அவமதிக்கப்படுகிறோம். அட பாவீங்களா, நான் பிரியாணி ஆசையாக தான் வாங்கினேன். இந்த மாதிரி ஒரு அந்தமா நீங்கள் எதனா ஃபயர் பண்ண நாளைக்கு அது வரலன்னா நாங்கள் 2 பேரும் நாரி போயிடுவோம். குழந்தைய வளர்க்குறது, குளிப்பாட்டுறது எல்லாம் அவங்க தான். 2 குழந்தைங்களுக்கு 4 வருஷம் கூட இருந்தாங்க. யாரை நன்வி யாரை பகைக்கிறது, அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அட்லீஸ்ட் அவங்க எதிர்க்க அவங்கள திட்டணும்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க. நம்ம எப்படி திட்ட முடியும்? நம்ம விசுவாசி விட்டுருவோமா? புற ஜாதிகள் அல்லவா இது அப்படின்னு நம்ம பார்ப்போம். இல்லை, இப்படியெல்லாம் போய் ரொம்ப நான் டேமேஜ் ஆகிட்டேன். ஒரு பக்கம் அப்படியே அடி உத வாங்கினே இருக்கும், அதாவது ரொம்ப டேமேஜ் ஆகினே வந்துன்னு இருக்கேன். கர்த்தர் ஊழியத்தை உயர்த்த ஆரம்பித்தார். உள்நாடு அப்படியே வெளிநாடாக மாறிச்சு. சும்மா சைக்கிளில் போன ஊழியம் பைக்கு, அப்புறம் காரு, அதுக்கப்புறம் ஃப்ளைட்டு, அப்புறம் இன்டர்நேஷ்னலி ஐயா இங்கே இருக்கிறார் அங்கே இருக்கிறார், ஐயா பார்க்க முடியாது, அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஊழியம் வளர்றதெல்லாம் வந்து நம்ம வாழ்க்கையை ஒழுங்காக இருந்தால் தான், ஒழுங்காக தான் போவோம் வாழ்க்கை. இது இவ்வளோ பெரிய இப்போ உலக சிநேகிதம் உள்ளே வந்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் நம்ம பார்த்து கொண்டிருக்கிறது. கர்த்தர் பார்க்கிறார். இதிலெல்லாம் நிற்கிறியா? எதுக்காவது எனக்காக நிற்கிறியா? ஆண்டவரே உமக்காக நின்றேன். எல்லாம் கழுவி கழுவி ஊற்றிட்டு போனாங்க. வெளியில் எங்கேயாவது வாங்கி சாப்பாடு சொல்லியிருந்தா கூட ஒரு 6 பொட்டலம், 3 குடும்பம் வந்திருக்கு. எங்கள் வீட்டில் ஒரு 3 பேர், புருஷன் பொண்டாட்டி அந்த வேலை செய்கிறம்மா, 3 பேர், 6 பொட்டலம் பிரியாணி வெளிலையாவது வாங்கிருக்கலாம் இல்லையா? அது கூடாயிட்டோன்னே அது திக்க ஆக்கிறேன்ட்டு அந்த மாதிரி சிம்மில் வைக்குது. இரு இரு 2 மினிட்ஸில் ரெடி ஆகிட்டு வந்து மேகி மாதிரி. அவன் பிரியாணி கடைக்காரனுக்கு ஃபோன் பண்ணால் அவன் மூடியே போட்டேன். முன்னாடி சொல்லியிருக்கலாம் இல்லையா? அப்போ 60 ரூபாய் தான் பிரியாணியே அந்த காலத்தில்.
ஒரு வழியாக என்னை போட்டு பர்த்டேல கேக் வெட்டுறாங்களோ இல்லையா, என்ன வெட்டி போட்டால் அது குறைய ஆயிடுச்சு. கல்யாணத்தில் தான் ஊருன்னு இருந்ததுங்கன்னு பார்த்தா பர்த்டேலையும் 3 இருக்கு. சரி போயிட்டு வரோம். சரி, என் தேவனே தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்? நல்லா தானே ஆண்டவர் இருந்தேன் நான். கல்யாணத்தை பண்ண சொன்னீர், பைக் இப்படி இல்லை போயிருக்கணும், என் வண்டி இப்படி இல்லை போச்சு, அதானே வந்தது வேணே, எல்லாம் எனக்கு தெரியும். சரி எடுத்துக்கொண்டு நீ பயணப்படு. அலுவலெல்லாம் மூழ்கிறாத, ஒருத்தவங்க புகழ்ச்சியை நீ நம்பிடாத. பிரியாணியில் வந்தது பிரச்சனை நமக்கு. சரி வெளியிலையாவது வாங்கி கொடுத்துடலாமே, அவ்வளோ தூரம் வந்திருக்காங்களே. நான் அதம்மா நான் என்ன சொல்ல முடியும்? அந்த நாட்டு வைத்தியம் எல்லாம் கை வைத்தியம்லாம் நடந்துனுக்குது. குழந்தை ஆரோக்கியமாக வருதுன்னா அந்த அம்மா தான் டாக்டர், இமீடியட் டாக்டர் வீட்டில் இருக்குது. என்ன இது ஸ்ரீனிவாஸ் சார் மாதிரி வந்துட்டு போவாங்க இதுங்க. இது தூக்கம் தெரியாது, யாருக்கும் தெரியாது குழந்தைய, எனக்கே சொல்கிறேன். ஆனால் அவங்க கொடுத்த வைத்தியம் வந்து பால் சுரக்குது. கர்த்தர் சொல்கிறார் பால் சுரக்குது. ஃபோன் கால் வருது எனக்கு ஜெப குறிப்பு, பால் வரல ஜெபம் பண்ணுங்க. வீட்டுக்கு இல்லை, கருத்தரித்த பெண்களுக்கு பால் சுரக்கலை. இங்கே பார்த்தா பால் சுரந்து ட்ரெஸ் எல்லாம் நனையுது. இதனோட ஆசீர்வாதம் உனக்கு தெரியாது சின்ன பையன் நீ. கர்த்தர் சொல்கிறார், சரீரம் எவ்வளோ பலத்தான் இருக்குது, உன்னை ஆசீர்வாதித்திருக்கிறேன், உன்னை போஷித்திருக்கிறேன், உன்னை உடுத்து வைக்கிறேன், உன்னை கனப்படுத்தி இருக்கிறேன், என்னை மட்டும் நோக்கிப்பார். இந்த கனவீனங்கள்லாம் ஒன்றும் இல்லை. படாது பாடுபட்ட அந்த ரெண்டு பசங்களுக்கு, மூணாவது பசங்களுக்கு அவங்களே தெரிஞ்சிட்டாங்க இது திருந்தாது இதுன்னு. ரெண்டு வாட்டி அவமானப்படுத்தப்பட்டுமே, இதுக்கு மேலே நாங்கள் வந்து அவமானப்படணுமானோ. சரி தந்தானை துதிப்போமேன்னு ஒரு பாட்டு பாடினாங்க யாரோ. அவ்வளோதான் வாழ்க்கை நமக்கு, இவ்வளோதான் நமக்கு உறவுகள் எல்லாம். அதாவது தவறாக சொல்ல, அவன் வந்தால் இந்த மாதிரி நடக்குது, இது கர்த்தர் கேட்டால் இப்படி சொல்கிறாரு, நான் யாரை பிரியப்படுத்துறது? ஒன்றும் போச்சு. அதுவும் எவ்வளோ பகையை நான் சம்பாதித்தால் எவ்வளோ தேவ சிநேகம் வரும்ன்றதுக்காக சொல்கிறது. விளையாட்டு இல்லை, இது சென்சிட்டிவ் மேட்டர். இதில் வந்து என் குடும்பம் கலைக்கப்படும் தான் நிறைய பேர் நினச்சாங்க. ஆனால் கலையை கர்த்தர் விடவில்லை, என் தீபம் அணைய கர்த்தர் விடவில்லை. மாறாக குழந்தை செல்வம் மேலே குழந்தை செல்வத்தை கர்த்தர் கொடுத்து பலுகி பெருக கர்த்தர் கிருபை செய்தார். புது புது ஆத்துமாக்கள், புது புது ஜனங்கள், தேச ரீதியாக, மாநில ரீதியாக, மாவட்ட ரீதியாக, உலகளாவிய அளவில் ஜனங்களை கர்த்தர் கொடுத்து ஆசீர்வதித்திருக்கிறார். கொஞ்சம் கொஞ்சம் நம்ம விட்டு கொடுத்தோம்னா பட்டு போயிடும் வாழ்க்கை.